பாபா இந்த பதிவு தமிழ் புத்தாண்டுக்கான சிறப்பான பழங்களை காணவிருக்கிறோம் வருகின்ற கோதி வருடம் பன்னிர ராசிக்கும் எப்படிப்பட்ட சிறப்பான பழங்களை அழிக்க வருக்குது என்பதை பதிவுகள்ல தெளிவாக காண இருக்கிறோம் அன்பர்கள் பதிவை முழுமையாக கேட்டு இருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்விக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை திறம்பட கடந்து வந்துடலாம் பலாக திருச்செந்தூரில் வீட்டிற்கும் முருகப்பெருமானின் தொற்பாத கமலங்களை பணிந்து பன்னிர ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட சிறப்பான பழங்களை அழிக்கவிருக்குது என்பது தனித்தனி பதிவுகளாக துல்லிய

ராசி அதிபதியும் வந்திருக்கிறார் என்னமா ஆறில் இருக்கிறார் ஆறில் குரு ஊரில் பகை நீங்க நாங்க பக்கம் வைத்துக் கொள்ள முடியும்னா விழிப்புணர்வு கவனம் இருந்தா அப்படின்னு சொல்லியாச்சு நாளில் ராகு இந்த பக்கம் பத்தில் கேது அப்ப சனி வந்து மூன்று இடத்துக்கு ரொம்ப அருமையா உட்காந்தாங்க முயற்சிகளை திரும்ப போடுங்க முயற்சி செய்வதை வந்து விடாதீங்க தொழில் வந்து நல்ல மாற்றங்கள் இருக்கு கிடையாது எல்லா முடிவுகளையும் எடுத்துருவீங்க தேவையில்லாத பொருளாதார நெருக்கடிகள் தேவையில்லாத தொந்தரவுகள் நோய் எதிரி கடன் இந்த இதான் வந்து நம்ம தானா நம்ம உருவாக்க கூடாது அதை தானா ஏற்படுற மாதிரி சூழ்நிலை மட்டும் நம்ம உருவாக்காம கவனமா பார்த்து கொள்ளணும் இந்த தேவையில்லாத சூழலில் மட்டும் நம்ம ரொம்ப கவனமாக இருந்து கொள்ளணும் அப்படின்னு வந்து கிரகங்கள் அழகாக வலியுறுத்துது தான் நல்ல சுப காரியங்கள் நடைபெறும் தொழிலில் உயர்வு ஏற்படும் ஊர் மாற்றம் உத்தியோக மாற்றம் இடமாற்றம் ஆரம்பர அத்தியாவசிய பொருட்கள் சேர்க்கை தந்தை வழி உறவுகளிடம் இருந்த பிறகுகள்லாம் நீங்கி தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் அதிகமாக கிடைப்பது தந்தையால் எனக்கு பெருமை என்னால் தந்தைக்கு பெருமை அப்படின்னு சொல்லக்கூடிய மகிழ்வு திருமணம் பாக்கியம் ரொம்ப சிறப்பாக இருப்பது அதாவது எதிர்த்தரப்புக்கு குருபலன் இருக்கும்போது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் ரொம்ப நாள் கடத்த அப்புறம் நாங்கள் வந்து திருமணம் வந்து நாங்கள் செட்டில் ஆகிற பிறகு தான் பண்ணிக்குவோம் எனக்கு இந்த கொள்கை நிறைவேறணும் எனக்கு அந்த தேவை நிறைவேறணும் அப்படிலாம் காத்து கொண்டுடலாம் இந்த காலகட்டம் வயசாகிடுச்சு இதுக்கு மேலே போனால் நம்மளுடைய டேம்ஸ் அண்ட் கண்டிஷனில் எதுவுமே அங்கே வந்து ஃபிட் ஆகாதுன்ட்டு நீங்களே வந்து திருமணத்தை வந்து நடத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு சுப நிகழ்வுகள்லாம் தாராளமாக நடக்கும் பெற்றோர்களுடனும் கூட பிறந்தவர்களுடன் வாக்குவாதம் செய்யாதீங்க அதே போல் புதிதாக தொழிலை ஆரம்பிப்பதற்கு அதே போல் யூக வணிகத்தில் முதலீடு செய்வதற்கு தொழிலை விஸ்தாரப்படுத்துவதற்கு இதற்கெல்லாம் உரிய நேரம் கிடையாது பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு கடன் விஷயத்துல எதிரிகள் யாருன்னு இனம் கண்டு கொண்டுக்குவீங்க அவங்க கிட்டலாம் நம்ம வந்து ஒரு அடி தள்ளிய இருந்துக்கணும் எங்கே பிரச்சனை நடந்தாலும் அந்த இடத்துல கொண்டு நம்ம போய் செல்லக்கூடாது ஒரு இக்கட்டான சூழ்நிலையை வந்து நம்ம ஒரு எமோஷனலா நிலைகள்லாம் இருக்கும் அதெல்லாம் வந்து உணர்வு பூர்வமாக முடிவெடுக்காமல் அறிவுபூர்வமாக முடிவெடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து நீங்கள் செய்கிற தொழிலில் அதே போல் வந்து நீங்கள் வேலை பார்க்குற பணியிடங்களில் கொஞ்சம் வந்து கவனம் தேவை அதான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் எமோஷனாக முடிவெடுக்காமல் அது நியூட்ரலா பண்ண மனப்பக்கம் நிறைய வேணும் அதுக்கு வாழ்க்கையில் அனுபவங்கள் வேணும் இருக்கும்போது அந்த சூழல் வந்துடலாம் வந்து தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடாம செலவுகளை வந்து குறைத்துக்கொண்டு நல்ல பொருளாதார வருவாய் இருக்கும் அதே போல நேரத்துக்கு சாப்பிட்டு நேரத்திற்கு நம்ம சிறப்பாக இருக்கணும் முதுகு வலி பிறப்பிறப்பு சம்பந்தமான பிரச்சனை முழங்கால் மூட்டு கீழ் உள்ள பாகங்கள் அதே போல யூரினரி சம்பந்தப்பட்ட பிரச்சனை அதே போல அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை பெண்களாக இருந்தால் கர்ப்பி சம்பந்தப்பட்டது உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியாச்சு மற்றபடி இந்த காலகட்டம் வந்து தனுசு ராசி லகனக்காரர்கள் ஒரு நல்ல லைஃப் லீட் பண்றோமா நல்லா தான் போய்கிட்டு இருக்குன்னா அந்த வாழ்க்கையை வந்து நீங்க வந்து கடந்து வந்துருங்க ஏற்கனவே உங்களுக்கு நிறைய முறைமா சில மாற்றங்கள்லாம் கிடைக்கும் அது போதும் இப்போ இருக்க காலகட்டத்துக்குன்னா இருப்பதை வைத்து அப்படியே கடந்து வந்துருங்க புதுசாக வந்து எதையும் ஃபோர்ஸ் பண்ண வேண்டாம் மாற்றங்கள் தான் அதை அக்செப்ட் பண்ணிக்கொள்ளலாம் மற்றபடி தனுசுக்கு இது வந்து முன்னேற்றத்தின் பாதையில் அப்படியே வந்து கடலிருந்து வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லியாச்சு இந்த காலகட்டம் நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு முறை வந்து குருவாயூர் சென்று வருவது ரொம்ப சிறப்பு குழந்தை பிறப்பெல்லாம் ஒரு தாமதம் இல்லை ஒரு உடல்நிலையில் ஒரு குறைபாடு இருக்குதுன்னா அங்கே வந்து இந்த குன்றின் மணின்ற ஒரு சிகப்பு மணியை வந்து உடலில் உருட்டி போடுவாங்க அதை வந்து தாராளமாக போட்டு விட்டு வரலாம் அதே போல் வியாழக்கிழமை தோறும் வந்து குருவுடைய வழிபாடு வழிபடுவது ஒரு மகானை வழிபடுவது பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த பாடல்கள் அதே போல் அவருடைய நினைவிடங்களுக்கு சென்று வருவது இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் வந்து சர்ப வழிபாடு செய்து கொள்ளும்பொழுது உங்களுக்கு இன்னும் அபரிமிதமான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அந்த கோயில்கள்ல வந்து நிறைய இனிப்பு வழங்கும் பொழுது பிரசாதமாக எந்த கோயிலுக்கு போனாலும் இனிப்பு லட்டு ஒரு பாயசம் அப்படில ஒரு பல வகைகள் வந்து தாராளமாக கொடுக்கும் பொழுது உங்களுக்கு உறவுகளில் இருக்க பிரச்சனை தீர்ந்துடும் பொருளாதார வருவாய் அதிகமாகிடும் வித பிரச்சனைகளும் தீர்ந்து ஒரு நிம்மதியான மனநிறைவை தரும் தனுசு ராசி லக்னத்துக்கு அதையும் தாண்டி தீபம் ஏற்றி நீங்க வந்து வழிபடும் பொழுது இன்னும் வந்து உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து நீங்க கண்கூடாக காணலாம் அபிஷேகத்துக்கு உங்களால் இயன்ற பொருட்களை தாராளமாக வாங்கி தரலாம் எவ்வளோக்கு அவ்வளோ வந்து வழிபாடுகளை செய்வீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ எதை வந்து எவ்வளவுலாம் பின்பற்ற முடியுங்களோ பின்பற்றுவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் இந்த பலன்கள்லாம் கொள்கையின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் எப்பயும் வந்து ஏழை எளியவருக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் இயன்ற முயன்ற உதவிகளை தாராளமாக செய்வீங்க கர்மானகள் குறைந்து அபரிமிதமான பிளான்கள் அதிரடியாக நடக்கும்